ஆண்டவரே, நீங்க என்ன எவ்வளவு பிளஸ் பண்ணாலும் நான் உங்களை விட்டு போக மாட்டேங்கிற நம்பிக்கையை மட்டும் நீங்க ஆண்டவருக்கு கொடுத்து பாருங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறத தடுக்கவே முடியாது. எவ்வளவு எவ்வளவு இந்த யோசேப்புக்கு எது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, யாக்கோபு கூட இருக்கிறது ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். ஆனா அதுதான் அவன் வாழ்க்கையில ஒரு பெரிய இழப்பு போல. நாட்கள் சென்று இப்ப யாக்கோபு ஒரு இடத்துல இருக்கிறார், யோசேப்பு எகிப்துல உயர்ந்த நிலையில் இருக்கிறார். சகோதரர்களுக்கெல்லாம் தானியத்தை கொடுக்கும் போதே யாரை பத்தி கேட்கிறாருன்னா, அப்பா எப்படி இருக்கிறார், அப்பா எப்படி இருக்கிறார் கேட்டுட்டே இருக்கிறார். தன்னை வெளிப்படுத்தினதும் அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? போய் அப்பாவை கூட்டிட்டு வாங்க, அவர் இனி எங்கதான் இருக்கணும் தெரியுமா? என் கூட தான் இருக்கணும். பஞ்சகாலம் எத்தனை வருஷம் தெரியுமா? 7 வருஷம். பஞ்சகாலம் முடிஞ்சது யாக்கோபு திரும்பி போனார்னு நினைக்கிறீங்களா? யோசேப்பு திரும்பி விட்டுருக்கலாம்ல. அப்பா பஞ்சகாலம் முடிஞ்சிட்டு விசா தீர போகுது, ஒழுங்கு மரியாதை என்னைக்கு போயிருங்க. விடல, இருந்துருங்கப்பா, இங்கேயே இருக்கலாம். சகோதரர்கள் நீங்களும் இங்கேயே இருக்கலாம். ஒருவேளை சகோதரர்கள் அங்க இருந்தா அப்பா அங்க போக வேண்டிய சூழ்நிலை வந்துரும். வேண்டாம் வேண்டாம், நீங்களும் இங்கேயே இருங்க. தகப்பனோடு இருக்க விரும்புகிறவன். அதனால யோசேப்பு லைஃப் எப்படிப்பட்ட லைஃப் தெரியுமா? கனித்தரும் செடி. ஆமென். இயேசுவோடு இயேசுவோடு சேர்ந்து இருப்ப என்ன பாக்கியம், இயேசுவுக்காய் ஜீவி. பிரியமானவர்களே, இந்த ஒரு வாரம் எத்தனை பேருக்கு சொல்ல முடியும், ஆண்டவரே நான் அவரோடு தான். இந்த மூத்த குமாரனுக்கும் இளைய குமாரனை போல வாழலாம். மூத்த குமாரனுக்கும் ஃப்ரெண்ட்ஸ் உண்டு. இன்னும் சொல்ல வேண்டுமானால் 2 பிள்ளைகளுக்கு சொத்தை பிரிச்சு கொடுக்கறாங்கன்னா மூத்தவனுக்கு தான் ஜாஸ்தியா கொடுப்பாங்க. சேஷ்டபுத்திர பாகம் அவனுக்கு அல்லவா? 2 பேருக்கு சொத்தை 3ஆ பிரிச்சு 2 போர்ஷனை மூத்தவனுக்கு கொடுப்பாங்க. அப்போ அவனுக்கு நிறைய இருக்கு, நிறைய ஆப்ஷன் இருக்கு, நிறைய டோர்ஸ் அவனுக்கு. ஆனா இல்ல இல்ல, அப்பா என் கூட இருக்கணும். இந்த இளையகுமாரன் போனால, போகும்போது அப்பா நான் அங்க போறேன், நீங்க என் கூட வரீங்களாப்பா? கூப்பிட்டானா? கூப்பிடல. ஏன்னா வந்தா அவன் நினைச்ச மாதிரி வாழ முடியாது. அதனால ஆண்டவரே சண்டே சர்வீஸ்ல மீட் பண்ணுவோம். நான் என் ஆத்மாவே போட்டு போகும்போது என் ஆத்மாவை நான் தூக்கிட்டு போவேன், உங்க ஆத்மாவை நீங்க. அதுக்கப்புறம் நம்ம அடுத்த சண்டே பார்க்கலாம். நம்ம ஆராதிக்கிற தெய்வம் நம் கூடும்போது வருகிறவர் அல்ல, நம் கூடவே வர விரும்புகிறவர். கூடவே வர விரும்புகிறவர். நீ தண்ணீரை கடக்கும் போது நான் உன் கூட இருப்பேன். நான் தண்ணீர்ல கடக்கல, நீங்க இருக்காதீங்க. நிறைய பாதையில பயணிக்க தயங்குகிறோம் தெரியுமா?
ஆமென். இந்த வனாந்திரம் வேண்டாம் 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 இஸ்ரவேல் சொன்னாங்களே, அவங்க என்ன வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாங்க தெரியுமா? கர்த்தரோடு பயணிக்கிற வாழ்க்கை வேண்டாம், நாங்க எகிப்திலே இருக்கிறோம், எகிப்துல கர்த்தர் இல்ல, கர்த்தர் இல்லாத எகிப்தை விரும்பினாங்க, கர்த்தரோடு இருக்கிற வனாந்திரத்தை விரும்பல. இன்னைக்கு எகிப்தா வனாந்திரமான்னு கேட்டா எகிப்தை டிக் பண்றோமே, கர்த்தரோடா கர்த்தர் இல்லாமலா? இதுதான் அந்த கேள்வி. கண்களை ஏறெடுத்து சோதோமை பார்க்கிறான் லோத்து. அது கர்த்தருடைய தோட்டம் போல இருந்துச்சான். கர்த்தருடைய தோட்டம் இல்ல, கர்த்தருடைய தோட்டம் போல இருந்துச்சு. கர்த்தருடைய தோட்டத்திலே வேலை காட்டினவன் யாரு? சாத்தான். அப்ப தோட்டம் போலன்னா போலம்பா, நீ வா உள்ள, அதுக்கப்புறம் பாத்துக்கிறேன். உள்ள போன அவன் என்ன நினைச்சிருக்கணும்? ஆபிரகாமோடு இருக்க தானே நீ வந்த லோத்து, அப்ப அதுக்கு தானே நீ முக்கியத்துவம் கொடுக்கணும். நன்மை வந்ததும் ஆபிரகாம் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நான் தனியாவே போயிடுறேன், நான் தனியாவே போயிடுறேன். அங்க சொல்லப்பட்டிருக்கிறவன் நாள்தோறும் வாதிக்கப்பட்டானாம். ஆமென். இந்த மூத்த குமாரனை பாருங்கள், இந்த தகப்பன் கொடுக்கிற சாட்சி. இளைய குமாரனை பத்தி தகப்பன் கொடுக்கிற சாட்சி என்ன தெரியுமா? அவன் மரித்தான் பிழைத்தான். மூத்த குமாரனை குறித்து தகப்பன் கொடுக்கிற சாட்சி என்ன தெரியுமா? மகனே, நீ எப்போதும் என் கூடவே இருக்கிற, என் கூடவே இருக்கிற. நம்ம ரெண்டு சாட்சியை கேட்கணும். முதல் சாட்சியை கேட்டுட்டோம், எப்போ? மனம் திரும்பி வந்த போது கேட்டோம். ரெண்டாவது சாட்சியை எப்ப கேட்க போறோம்? லாஸ்ட்ல 4 பேர் நம்மளை தூக்கிட்டு ரெஸ்ட் இன் பீஸ். எங்க போய் இருக்கிறான்? நான் கூட எப்போதும் உம் புகழ்தானே என் நேரமும் உம் ஏ. சி சி நல்ல கவனமா கேளுங்க. எது உங்க வாழ்க்கையில ரொம்ப முக்கியம்? எது உங்க வாழ்க்கையில ரொம்ப முக்கியம்? ஆமென். என்ன தேவை? வந்து வாங்கினேன் போறேன். திருப்பி வந்தான் பாத்தீங்களா? எப்ப வந்தான் தெரியுமா? எல்லாவற்றையும் இழந்த போது. இன்னைக்கு நம்ம லைஃப் அப்படித்தானங்க இருக்கு. ஒரு நெருக்கம் வரும்போது வர்றோம், ஒரு கஷ்டம் வரும்போது வருகிறோம், ஒரு இழப்பு வரும்போது வருகிறோம். வேற வழி இல்லாம. இளைய குமாரன் இப்பொழுது உண்மையிலே தகப்பனிடத்துல வந்தது வேற வழி இல்லாம. மூத்த குமாரன் தகப்பனை விட்டு போகாதது வேற வழி இல்லாம அல்ல, விரும்பினதுனால.
இயேசுவின் சிலுவைய இன்னொருத்தனை சுமக்க வைப்பாங்களா? அவன் பேர் என்ன? சீமோன். சீமோன் விரும்பி சுமந்தானா, வேற வழி இல்லாம சுமந்தானா? வேற வழி இல்ல, அவனை பலவந்தம் பண்ணினார்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. அவனை ஃபோர்ஸ் பண்ணாங்க, ஃபோர்ஸ் பண்ணாங்க. ஆனா இயேசு வேற வழி இல்லாம சுமக்கல, விரும்பி சுமந்தார். அதனாலதான் லூக்கா 19 இருக்கும், அவர் தம்முடைய சிலுவையை அவரே எடுத்துக்கொண்டு அவர் எருசலேமுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாலண்டியரா வரார். அவர் நினைச்சிருந்தா அந்த ஒலிவ மலையில மறுரூபமான போது கூட யாரெல்லாம் வந்து நின்னா? மோசே, எலியா. அவர் நினைச்சிருந்தா கூட போக முடியுமா? ஆமே. இந்த பக்கம் மோசே எலியா மேகத்துல நிக்கிறாங்க, இந்த பக்கம் யோவான் யாக்கோபெல்லாம் பாதி தூக்கத்துல நிக்கிறாங்க. சென்டர்ல நாம நிக்கிறோம்னு வைங்களேன், நம்ம எந்த லைன் எந்த வண்டியில ஏறுவோம்? கீழே போற வண்டியில ஏறுவோமா, மேல போற வண்டியில ஏறுவோமா? எப்போ ஏறணும்னு கேட்டா போதும். ஆனா ஆண்டவரை பாத்தீங்களா, அவங்கள போக சொல்லிட்டு இவங்க கூட இறங்கி வர்றார். அவர் விரும்பி வந்தார். ஏன்பா நீ எப்பவுமே அவரோட இருக்கிற? இல்லைன்னா அடிப்பேன்னு நேத்து சொப்பனம் பார்த்தேன். அப்படி இல்லை, எனக்கு அது பிடிக்கும். வாழ தெரியாதவன் பாவம் சகோதரனை பாரு, அங்க பாரு என்ஜாய் பண்ணிட்டு இருப்பான். வருவான். உனக்கு நீ ஏன்பா அதே மாதிரி வாழல? எனக்கு இதான் பிடிச்சிருக்கு, எனக்கு அப்பாவோடு உமை பற்றி கொண்டு உமக்காக வாழ், உம் பாத சுவடை தினமும் தொடர்ந்து, உமை பற்றி கொண்டு, உமை பற்றி கொண்டு உமக்காக, உம் பாத சுவடை தினமும் தொடர்ந்திட, உமக்குள்ளே உமக்குள்ளே மறைந்திட, உம்மேலே படர்ந்திட. ஆமென். இந்த உலகை வெறுத்து உம்மோடு இணைந்திட, கைகளை உயர்த்தி இயேசுவே, இயேசுவே, ஆமென். தோளின் மீது சாய என் உள்ளம் ஏங்குதே, இயேசுவே, ஜீசஸ், தோளின் மீதே சாய. இந்த லைஃப் எல்லாருக்கும் பிடிக்கட்டும். ஆமே. என்னுள்ளம் கிருபையாய் கிருபையாய் என்னை நடத்து. இந்த லைஃப் தான் எனக்கு வேணும். அப்பா கூடவே இருக்கணும், அப்பாவோட இருக்கணும். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அவரோடு. மூன்றாவது.